என் பெயர் வினோத், 45 வயது. சென்னையின் நங்கநல்லூரில் மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் குடியிருக்கிறேன். ஒரு பிரபல கம்பெனியில் ஜெனரல் மேனேஜராக இருக்கிறேன். மனைவி குழந்தைகளிடம் பாசத்துடன் இருப்பேன். அவர்களுக்கு வேண்டியதை செய்து ஒரு பொறுப்புள்ள அப்பாவாக இருக்கிறேன், அல்லது அப்படி இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னிடம் ஒரு பயங்கர கெட்ட பழக்கம், பிற பெண்களின் சகவாசம். என்னுடைய 14-15 வயதிலிருந்தே பெண்களிடம் ஒரு தனியாத ஆசை, ஈடுபாடு, ஏக்கம், எதிர்பார்ப்பு என்பது ஆரம்பித்து விட்டது. அதன் பிறகு வயதாக வயதாக அதுவே என்னுள் ஒரு நிரந்தர குணமாக வேரூன்றி விட்டது. எந்த பெண்ணிடம் பழகினாலும் இவ எனக்கு கிடைப்பாளா என்கிற கணக்கு என் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். எப்ப சரியான சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்போது அவர்களிடம் உடல் ரீதியாகவும் ஒட்டிக்கொண்டு உறவாடுவேன். அதற்காக அடாவடியோ ரவுடித்தனமோ என்பதெல்லாம் என்னிடம் கிடையவே கிடையாது. ரொம்ப சாத்வீகமாக மரியாதையுடன் அவர்களை அணுகுவேன். நான் பார்ப்பதற்கு ரொம்ப சாதுவாக அமைதியானவனாக இருப்பதால் என்னை பல பெண்கள் நம்பிவிடுவார்கள். இந்த தேடல் அலுவலகத்திலும் என்னிடம் அதிகம் உண்டு. ஆனால் சூடம் அடித்து சத்தியம் செய்தாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். வினோத் சார் ரொம்ப சொபிஸ்டிகேட்டட், வெரி சாஃப்ட் பர்சன் என்பார்கள். எந்த பொது இடங்களுக்கு சென்றாலும் அங்கு என் தேடல் ஆரம்பித்து விடும். இதற்கு கோவில்கள் கூட விதிவிலக்கில்ல. இப்படி இருக்கும் போதுதான் ஒரு சனிக்கிழமை காலையில் நங்கநல்லூர் ஹனுமான் கோவிலில் முதன்முறையாக அவளை பார்த்தேன். பிறகு அவளை பார்ப்பதற்கென்றே ஹனுமார் கோவிலுக்கு போகலானேன். தங்கத்தை உருக்கி செய்த மாதிரி ஒரு வளப்பமான உடம்பு, வட்ட முகத்தில் எப்போதும் ஒரு அமைதியான புன்னகை. அதுவும் அவள் குளித்ததினால் ஈரத்தலைமயிரை ஓரத்தில் முடிச்சு போட்டுக்கொண்டு நெற்றியில் தீட்டலாக விபூதியும் அதன் மேல் குங்குமமும் இட்டுக்கொண்டு வரும் அழகு இருக்கிறதே, அதை காண கண்கோடி வேண்டும். நான் உடனே மனரீதியாக அவளிடம் சரண்டராகி விட்டேன். அதன் பிறகு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஹனுமார் கோவிலில் அவளை சந்திப்பதை ஒரு நியதியாக்கி கொண்டேன். புன்னகையில் ஆரம்பித்து அவளிடம் பதவிசாக பேச்சு கொடுத்ததில் அவள் பெயர் ஜானகி என்று தெரிந்து கொண்டேன். பிரசாதம் வாங்கி கொண்டு கோவிலுக்கு வெளியே வந்தவுடன் என்னிடம் நன்றாக பேச ஆரம்பித்தாள். குழந்தைகள் கிடையாதாம். அவள் கணவர் ராகவன் CA படித்துவிட்டு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்டாக இருக்கிறாராம். மூன்றாவது சந்திப்பிலேயே என்னை நம்பி தன் கணவரை பற்றி நிறைய குறைகள் சொல்ல ஆரம்பித்தாள். ராகவன் அவளை கொடுமைப்படுத்துவாராம், அன்புடன் நடத்துவதில்லையாம். வீட்டில் அவர் அதிகாரம்தான் கொடி கட்டி பறக்குமாம். ஒருவேளை சமைத்த உணவை மீதம் இருந்தால் அதை அடுத்த வேளை சாப்பிட மாட்டாராம். எல்லாம் புதிதாக செய்துதான் பரிமாற வேண்டுமாம். மனுஷனுக்கு நாக்கு நீளம் என்பதில் ஆரம்பித்து என்னிடம் நிறையவே சொன்னாள். அதில் ரசனை இல்லாதவர் என்பதை மட்டும் என் மனதிற்குள் அடிக்கோடு போட்டு வைத்துக் கொண்டேன். ஒரு நாள் என் மனைவிக்கு அவளை அறிமுகம் செய்து வைக்க என் மனைவி அவளிடம் ரொம்பவே ஒட்டி கொண்டாள். அதைத் தொடர்ந்து நவராத்திரியின் போது என் குழந்தைகளுடன் அவள் வீட்டின் கொலு பொம்மைகளை போய் பார்த்து வந்தோம். ராகவன் என்னிடம் அன்புடன் வளவளவென பேசினார். Auditing, accounting, balance sheet, GST என்று விலாவரியாக பேசினார். நாங்கள் காரில் திரும்பி வரும்போது என் பையன் வெள்ளந்தியாக, அந்த வீட்டு ஆண்டி ரொம்ப அழகா இருக்காங்கப்பா என்றான். அட பாவி, எனக்கு 15 ஆரம்பித்த வியாதி இவனுக்கு 10லேயே ஆரம்பித்து விட்டதே என்று எண்ணி வியந்தேன். அவளுக்கு சங்கீதத்தில் அதீத ஆர்வம். கோவிலில் சில சமயம் பாடுவாள். நல்ல சாரீரம். நாளடைவில் அவளிடம் நன்றாக நெருங்கிவிட்டேன். ஒரு நாள் அவளிடம், ஏலகிரி பார்த்திருக்கிறீர்களா என்றேன். இல்லை என்றாள். இந்த சனிக்கிழமை போகலாமா? அவள் பயத்துடன் என்னை பார்த்தாள். ஒன்னும் பயப்படாதீங்க, காலையில போயிட்டு சாயங்காலம் வந்துடலாம். அங்க என்ன இருக்கு? ஒரு அழகான பெருமாள் கோவில் இருக்கு. அவர் பேரு ஏல சரோவர். அப்புறம் ரம்மியமான தோட்டம், ஏரி இருக்கு. சரி, இந்த சனிக்கிழமை போகலாம். என் காரில் அவளை அழைத்து கொண்டு ஏலகிரிக்கு போனேன். மலையின் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள ஏல சரோவர் பெருமாளை பார்த்து சொக்கி போய்விட்டாள். அந்த கோவிலின் அழகை வெகுவாக சிலாகித்தாள். அன்று மாலையே ரொம்ப சமத்தாக அவளை வீட்டில் இறக்கிவிட்டேன். காரில் பயணிக்கும் போது சுதா ரகுநாதனையும் விஜய் சிவாவையும் அவர்களின் இனிய குரலை இளையவிட்டு அறிமுகம் செய்து வைத்தாள். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக சங்கீதம் என்றால் என்னவென்று புரிந்து கொண்டேன். அவளின் நம்பிக்கையை முழுவதுமாக பெற்றவுடன் அடிக்கடி குறுஞ்செய்திகள் அனுப்பி கொண்டோம். தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெளியே சுற்ற ஆரம்பித்தோம். ஒரு நாள் நாங்கள் ஏசி காரில் தனிமையில் இருந்தபோது, Janu, sometimes we meet right people in the wrong time என்று குரல் உடைந்து சொல்ல அவள் என்னை உற்று பார்த்தாள். ஆமாம் ஜானு, கல்யாணத்துக்கு முன்னாலேயே உன்னை பார்த்திருந்தா நான் உன்னையே கல்யாணம் பண்ணி கொண்டு உனக்கு நான் ஒரு ரசனையுள்ள கணவனாக இருந்திருப்பேன். ஆனா இப்ப நாம கணவன் மனைவியா ஒன்றாக இருக்க முடியலையே என்றான். இதை சொல்லும் போது மிகவும் உருக்கமாக பேசினேன். ஜானகி உருகிவிட்டாள். Please don't talk like this Vinod, still I can be a good wife to you என்றாள். If you trust me, நீ அதை செயலில் காட்ட வேண்டும் ஜானு. எப்படி காட்ட வேண்டும் சொல்லுங்க Vinod. I need you physically, I love you very much Janu என்று அவளை காரிலேயே கட்டியணைத்தேன். அதன் பிறகு நாங்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்துக் கொண்டோம். உடல் ரீதியாக அவ்வளவு அழகான ஒரு பெண்ணை நான் பார்த்ததில்லை. ஜானகியுடன் மிகவும் நெருக்கமாகி ஒரு கட்டத்தில் என்னுடைய அனைத்து விதமான ஆசைகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் ஜானகி மட்டுமே எனக்கு வடிகாலாக இருந்தாள். மற்றவர்களை நான் சுத்தமாக ஒதுக்கிவிட்டேன். எனக்கு ஜானகி தான் எல்லாமே என்று ஆகிவிட்டது. வெறும் உடல் இச்சை மட்டுமின்றி அவளது பேச்சை, சுத்தமான பழக்கங்களை, நல்ல சாரீரத்தை, நேர்த்தியாக உடையணியும் பாங்கை என்று அவளை முற்றிலுமாக ரசித்து அவளிடம் மயங்கி கிடந்தேன் என்றால் அது மிகையல்ல. நாங்கள் தனிமையில் இருக்கும்போது அவள் மடியில் படுத்துக்கொண்டு சின்னஞ்சிறு கிளியே பாட சொல்லி அவள் குரல் வளத்தில் பல தடவைகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுதிருக்கிறேன். இந்த ஜென்மத்தில் எனக்கு அவளின் அறிமுகம் என்னுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டம். 3 வருடங்கள் இது மாதிரி அவளுடன் நல்ல உறவில் இருந்தேன். ஒரு முறை அலுவலக விஷயமாக நான் மும்பைக்கு 4 நாட்கள் செல்ல நேரிட்டது. இரண்டாவது நாள் நடு இரவில் என் மனைவி, என்னங்க, நம்ம ஜானகியின் கணவர் ராகவன் ஹார்ட் அட்டாக் வந்து ஆஸ்பத்திரி போகிற வழியிலே இறந்துட்டாருங்க என்றாள். நான் உடனே ஜானகியை தொடர்பு கொண்டு தைரியமாக இருக்கும்படி சொல்லிவிட்டு என் ஆபீஸ் அட்மின் மேனேஜர் கோகுல்ராஜை எழுப்பினேன். முதலில் என் வீட்டிற்கு சென்று என் மனைவியுடன் ஜானகி வீட்டுக்கு போய் அவளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய சொன்னேன். எதற்கும் கையில் ஒரு 10,000 வைத்துக் கொண்டு போ, அதை என் மனைவியிடம் கொடுத்து ஜானகி மேடத்திடம் கொடுக்க சொன்னேன். அதன் பிறகு வந்த ஞாயிற்றுக்கிழமை நானும் என் மனைவியும் ஜானகியின் வீட்டிற்கு சென்று துக்கம் விசாரித்தோம். அவள் வீட்டில் நிறைய உறவினர்கள் கூடியிருந்தனர். ஒரு மாதம் கடந்து விட்டது. ஜானகி என்னை தொடர்பு கொள்ளவில்லை. தன் மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்திருந்தாள். நானும் அவளை தொந்தரவு செய்யாமல் நிறைய இடைவெளி விட்டேன். 3 மாதங்கள் கடந்து விட்டன. என்னால் பொறுமை காக்க முடியவில்லை. அன்று ஜானகிக்கு ஒரு இமெயில் அனுப்பினேன். ஜானு, இறப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. உன் துக்கம் எனக்கு புரிகிறது. இனிமேல் நீ உனக்காக வாழ வேண்டும். தைரியமாக இரு. நாம் பழையபடியே நம் நட்பை தொடரும் நாளுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். மொபைலில் போன் பண்ணு வினோத். அனுப்பி 2 நாட்களாகியும் அவள் என்னை தொடர்பு கொள்ளவில்லை. நான் செய்வதறியாது தவித்து போனேன். 3வது நாள் அவளிடமிருந்து எனக்கு மெயில் வந்தது. ஆர்வத்துடன் அவசரமாக படித்தேன். வினோத், பழையபடி நம் நட்பை நாம் தொடர முடியாது. ராகவன் இருந்தவரை அவரை அத்துமீறி உங்களிடம் தஞ்சமடைந்தது என்னுடைய அப்போதைய தேவை. அவரை பழி தீர்த்து கொண்ட ஒரு திருப்தி. அவர் இருக்கும்போது அவரை மீறி ஏமாற்றியது எனக்கு ஒரு சுக அனுபவம். ஆனால் தற்போது அவரது ஆத்மாவை ஏமாற்றுவது என் நோக்கமல்ல. இப்போது எனக்கு எல்லாம் என் இஷ்டம். கட்டுப்படுத்தப்படாத சுதந்திரம் கிடைக்கும் போது அதை நல்ல முறையில் ஆரோக்கியமாக அணுவதுதான் முறையானது. அதற்காக நான் தவறு செய்து விட்டேன், தவறை உணர்ந்து திருந்தி விட்டேன் என்று சொல்ல வரவில்லை. தவறு சரி என்பது நம் மனநிலையை பொறுத்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில தேவைகளின் பொருட்டு சில காரணங்களுக்காக நாம் அத்துமீறுகிறோம். அது தேவையில்லை என்றான பிறகு அமைதியான வாழ்க்கைக்கு திரும்புவது இயல்புதானே. சம்பவங்களின் கோர்வைதானே வாழ்க்கை. எனக்கு ராகவனிடம் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்களினால் உங்களிடம் சுவாரஸ்யம் ஏற்பட்டது நிஜம். இப்போது ராகவனே இல்லை என்றான பிறகு எனக்கு நீங்களும் இல்லைதான் வினோத். நான் வேறு வீடு மாறி செல்கிறேன். எனக்குள் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை நீங்கள் சரியான கோணத்தில் புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிறைய உண்டு. இனி நாம் தொடர்பில் இருப்பது அவசியமற்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.